எகிரிய ஹாட்பீட் கடைசி பந்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்துட்டு திரில் வெற்றிங்க. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக மூன்றாவது டி டுவெண்ட்டி மேட்ச் வந்துட்டு பூஜ்ஜியத்தில் தொடங்குச்சு. ஓகேவா? இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. சஞ்சு சாம்சன் வந்துட்டு பூஜ்ஜியத்தில் அவுட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியத்தில் தொடங்கி இந்தியா கடைசி பந்தில் ஜெயிச்சிருக்காங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி வின்னு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸை வந்துட்டு வின் பண்ணுற அளவுக்கு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க என்று சொல்லலாம். ஓவரால் நான்கு டி டுவெண்ட்டி போட்டியில் வந்துட்டு இந்தியா இரண்டு வின் பண்ணியிருக்காங்க, சவுத் ஆப்பிரிக்கா ஒன்று வின் பண்ணியிருக்காங்க. அடுத்த மேட்ச் வந்துட்டு இந்தியா வின் பண்ணாங்கன்னா இந்த சீரீஸை வந்துட்டு பீட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? இந்தியா வந்துட்டு முதல் பேட் பண்ணாங்க. சஞ்சு சாம்சன் வந்துட்டு பூஜ்ஜியத்தில் ஸ்டார்ட் பண்ணாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவும் மூணு ரனில் சொற்ப ரனில் அவுட்டு. அண்டு அபிஷேக் சர்மா சாரிங்க அபிஷேக் சர்மா டுவெண்ட்டி ஃபைவ்ல அரை சதம் கடந்தார். செம்ம அதிரடினாக்கு. அதுக்கப்புறம் வந்தார் பாருங்க tilak varma. இந்திய டீமுக்கு ஒரு மிடில் ஒரு பவரான ஹிட்டர் கிடச்சிருக்காரு என்றே சொல்லாங்க. ஒரு யுவராஜ் சிங் விளையாண்ட மாதிரி இருந்ததுன்னு வைங்களேன். ஐம்பது பந்துக்கிட்டேயே வந்துட்டு சதம் அடிச்சிட்டாரு. தனது மெய்டன் சதம் அடிச்சிருக்காருங்க. முதல் சதம் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் அடிச்சிருக்காரு. அண்ட் ஒரு இந்திய பேட்ஸ்மேன் ஏழாவது பேட்ஸ்மேன் வந்துட்டு டி டுவெண்ட்டி அரங்கில் சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அனாகாசமாக ஏழு சிக்ஸர் எட்டு பவுண்டரி அண்ட் நூற்றி ஏழு ரன் அடிச்சாருங்க. அண்ட் அபிஷேக் சர்மா இருபத்தஞ்சு பந்தில் ஐம்பது, அஞ்சு சிக்ஸர் மூணு பவுண்டரி. அண்ட் சவுத் ஆஃப்ரிக்கா பவுலர்ஸை பின்னி பெடல் எடுத்துட்டாங்க, பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. கடைசியில் ஹர்திக் பாண்டியா ஒரு சின்ன சின்ன கேமியோ பண்ணாங்கன்னு வைங்களேன். இரநூத்தி பத்தொம்போது இரநூத்தி பத்தொம்போது ரன்னு அடிக்கலைன்னா நம்ம மர்கையா தான் டெஃபினட்டாக தோற்றுருப்போம். Tilak varmaவுக்கு மிகப்பெரிய லெவலில் செலக்ட் பண்ணாங்க. ஒருவர் வந்துட்டு வெற்றியை தேடி தந்திருக்காரு. அண்ட் இந்த சீரீஸில் உயிர் இருக்குன்னா அவர்னால தான். ஓகேவா? சரி, பின்னர் அவங்க சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இரநூத்தி பத்தொம்போது ரன்லாம் அடிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் அறுபது ரன்னுக்கு வந்துட்டு மூணு விக்கெட் போயிருந்தது. ஓகேவா? இனி என்னடா அடிக்க போகிறாங்க அந்த மாதிரி தான் எதிர்பார்த்தோம். ஏன்னா ஹென்ரிக்ஸ் இருபத்தொன்று, மார்க்ரம் இருபத்தொம்போது, ஸ்டப்ஸு பன்னெண்டு, சொற்ப ரன் தான், கிளாஸ் நாற்பத்தொன்று, அவ்வளோதான் சோலி முடிஞ்சுருந்தாங்கன்னு நினச்சோம். ஆனால் வந்துட்டு இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சின்ன சின்ன ரன்னுக்கு வந்துட்டு அதிக ரன் அடிச்சுட்டு போயிருந்தாங்க. சின்ன கேமியோ ரோல் பண்ணாலும் அது பவராக இருந்தது. கடைசியில் பார்த்தீங்கன்னா மார்கோ ஜான்சன் ஒரு பவுலர்னு நினச்சா பதினேழு பந்தில் ஐம்பத்தி நாலுங்க, அஞ்சு சிக்ஸர் நாலு பவுண்டரி, கடைசியில் பதினோரு ரன் தான் அடிக்கணும். ஓகேவா? ரெண்டு ஓவரில் பார்த்தீங்கன்னா இருபது ரன் அடிக்கிற சூழல் தாங்க இருந்தது. அவ்வளோதான் சோலி முடிஞ்சுன்னு தான் நினச்சோம். பட் அர்ஷ்தீப் சிங் கடைசியில் வந்துட்டு ஒரு மூணு விக்கெட் எடுத்தார். பட் வருண் ஓவரை பிரிச்சுட்டாயின்னு வைங்களேன். அக்சார் பட்டேல் டீசெண்டாக கட்டுப்படுத்தினாருங்க. ஸ்பின்னரை வந்துட்டு தாளிச்சிட்டாங்க. பட் அக்சார் பட்டேல் தான் டீசெண்டாக போட்டார். அர்ஷ்தீப் சிங் இல்லைன்னா தோல்வியை தழுவிருப்போம். அவர் தாங்க கடைசியில் வந்துட்டு சவுத் ஆப்பிரிக்கா வெற்றியை வந்துட்டு தடுத்தார் என்றே சொல்லலாம். நாலு ஓவர் வீசி மூணு விக்கெட் எடுத்தாருங்க. இரநூத்தி எட்டு ரன் அடிச்சிட்டாங்க. பதினோரு ரன் வித்தியாசத்தில் இந்தியா திர்லா வின் பண்ணாங்க. கடைசி பந்து வர இந்தியாவுக்கு வந்துட்டு வெற்றி நிச்சயம் இல்லாமல் இருந்தது, ஓகேவா? பட் அர்ஷ்தீப் சிங் வந்துட்டு பிரமாதமாக போட்டார். ஆனால் இந்த மேட்ச் ஜெயிச்சிருக்கோம்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் tilak varma அடித்த அந்த நூற்றி ஏழு ரன் என்பது குறிப்பிடத்தக்கது. அண்டு நம்ம இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவே அவருக்கு ஃபியூச்சரில் வந்துட்டு செம்ம எதிர்காலம் இருக்குது, செம்ம பவர் ஹிட்டராக இருக்குது இருக்கார். டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு என்ன தேவையோ அவர்கிட்ட அது அத்தனையும் இருக்கிறது என்றும் இந்த வெற்றிக்கு முழுக்க முழுக்க அவர் ஒருத்தவர் தான் காரணம் என இந்த சீரீஸில் நாங்கள் உயிர் இருக்குன்னா அதற்கு அவர் கொடுத்த உயிர் தான் இந்த மேட்சில் என்றும் மிகப்பெரிய லெவலில் பாராட்டினார் என்றே சொல்லாங்க நம்ம இந்திய கேப்டன் SuryakumarYadav. அண்ட் இந்தியா வந்துட்டு மூணில் ரெண்டு வின் பண்ணியிருக்காங்க. கடைசி மேட்சும் வெற்றி பெற்று இந்த சீரீஸை பீட் பண்ணுவாங்களா? உங்களோட கருத்தை டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.